தேர்தல் பத்திரங்கள் மூ- மூலமாக பாஜகவுக்கு ஒரு சர்க்கிள் ஏற்பட்டிருக்கிற மாதிரி நமக்கு பார்க்குறோம். ஆனால் இது வந்து இந்த தேர்தலை சந்திக்க பாதிக்குமா அவங்களுக்கு?
குறைஞ்சபட்சம் நம்மளை சுற்றி பார்க்கணும். அப்படியெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா BJP பயப்படும். பறக்கும் படை, அதிரடி படைன்னு ரோட்டில் ஒரு நீளமான ரோட்டில் நாலு இடத்துல நிற்கிறான் போலீஸ்காரன். ஐம்பதாயிரத்தை உங்களால் எடுத்துகிட்டு போக முடியல, படாத பாடு படுத்துறான். கோடி கணக்கில் பணம் போய்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது மக்களுக்கு கொடுக்கறதுக்கு தேர்தலை காரணமாக வச்சு. அரசு இயந்திரம் இப்படி தான் இருக்குது. விழிக்க வேண்டிய மக்கள் தான் விழிச்சுக்கணும்.
ஆனால் ஊடகங்கள் வந்து கிட்டத்தட்ட நானூறு சீட்டு வந்துருவாங்க, இரநூத்தி எழுபத்தி மூணுங்கிறதெல்லாம் தாண்டி எவ்வளோ தூரம் வந்துருவாங்க.
இல்லை, கருத்து கணிப்புகளில் எனக்கு பொதுவாக உடன்பாடு கிடையாது. யாருமே உண்மையாக எடுக்கிறதும் இல்லை, மக்களும் உண்மையை சொல்கிறதும் இல்லை. போகும்போது தோணிக்கலாம், அப்போ பார்த்தீங்கன்னா ஆமாம் எல்லாம் இவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க, சரி எதுக்கு நம்ம ஓட்டை வேஸ்ட் பண்ணணும், ஜெயிக்கிறவனுக்கே போடலான்னு அந்த மாதிரி மனநிலையில் இருக்கிறவங்களுடைய மனசில் தாக்கத்தை ஏற்படுவதற்கான குறுக்கு புத்தி தான் இந்த கருத்து திணிப்புங்கிறது. ஏன்னா நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கிற அளவுக்கு திமுக ஒன்றும் அப்பழுக்கற்ற கட்சியும் இல்லை, அப்பழுக்கற்ற ஆட்சியும் நடத்தலை. ஓ நிறுவனம் நஷ்டத்திலே போனாலும் நிதி தரலாம். நான் கேட்குறேன், நஷ்டத்திலேயே எங்கனாலும் நிதி தரலாம்னா அவன் எங்கேருந்து கொடுப்பான்? அப்போ நீ உன் கருப்பு பணத்தை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுப்ப, அவன் அவன் அக்கௌண்ட்ல போடுவான், வருமானம் வந்துச்சுன்னு காட்டுவான், இல்லை கம்பெனி காசுன்னு காட்டி உங்களுக்கு அனுப்புவான். BJP தான் காரணம். அதனால சொன்ன இது பகல் கொள்ளை, திட்டமிட்ட சட்டப்பூர்வமான கொள்ளை இது. எடப்பாடி இவ்வளோதானா, அப்போ உங்களை நம்பி யாருமே வரலையா அப்படின்னு மற்றவங்களை விடுங்க, அதிமுக தொண்டர்களே நிர்வாகிகளே கொஞ்சம் சோர்ந்து போயிட்டாங்க நேரத்துல இருந்து.
Golden Sands நேயர்களுக்கு உங்கள் ராஜபாரதியின் உளமார்ந்த அன்பு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் sp lakshmanan அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக தான் நாங்கள் தேர்தல் பத்திரங்களை கொண்டு வந்தோம்னு சொன்ன BJP, ஆனால் இப்போ அதன் மூலமாகவே வந்து நிறைய இப்போ ஒரு ஊழல் ஒரு சாயம் ஏற்பட்டிருக்கு அவங்க மேலே.
சாயமெல்லாம் இல்லை, பச்சையாக சொன்னால் அது பகல் கொள்ளை தான், கருப்பு பணம் தான். நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபா போய் நீங்கள் பேங்க்கில் போட முடியாது சார். ஒரு ஆயிரம் ரூபா நீங்கள் எடுத்துருங்கம்மா. நாற்பத்தொம்பதாயிரம்னா நீங்கள் போடலாம் சார். ஐம்பதாயிரம்னா நீங்கள் உங்கள் பேன் கார்டு கொடுக்கணும், ஆதார் கொடுக்கணும், ரேஷன் கார்டை தவிர மீதி எல்லாத்தையும் கேட்குறான். சாதாரண பொதுஜனத்துக்கு, ராமசாமிக்கு குப்புசாமிக்கும் இதுதான் விதி. ஆனால் நானூற்றி பத்து கோடி ரூபா செயின் லிங்க்னு ஒரு கம்பெனி வருது, ஏதோ ஒரு சம்திங் பேர் வரும். அது அது யாரான்னு போய் தேடி பார்த்தா அந்த கம்பெனி எங்கே இருக்குன்னே தெரியல, அந்த ஓனர் யாருன்னே தெரியல. அப்போ ஆர்ஓசியில் அந்த கம்பெனி எப்படி ரெஜிஸ்டர் பண்ணீங்க, அவன் கொடுத்த டாக்குமெண்ட் என்ன, அந்த டாக்குமெண்ட் எப்படி வெரிஃபை பண்ணீங்க, ஒரு ஜிஎஸ்டி நம்பர் வாங்குறதுக்கு நம்ம என்ன பாடுபடுறோம் சார், இந்த கையெழுத்தில் புள்ளி வைக்க மறந்துட்டீங்க, அந்த கோடு அதில் போயிருக்கு, அந்த கோடு கீழே வந்திருக்கு, மிஸ்மேட்ச் ஆகுதுன்னு ஆயிரம் காரணம் சொல்லி நம்ம அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுறீங்களே, ஓனர் யாருன்னே தெரியல, கேஒய்சி நோ your customer அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஃபார்ம் வாங்குறீங்களே, அது அவன்கிட்ட வாங்குனீங்களா வாங்கலையா? அப்படி தெரியாத ஒருத்தன் அந்த கம்பெனி பேரில் நானூற்றி பத்து கோடி ரூபாய்க்கு பத்திரம் வாங்கியிருக்கான்னு ஸ்டேட் பேங்க் எப்படி கொடுத்துச்சு? அவன் வாங்கி யாரு கொடுத்தாங்கிறது அப்புறம் இந்த சீரியல் நம்பர் வந்துச்சுன்னா அந்த நானூற்றி பத்து கோடி எந்த கட்சிக்கு போச்சுன்னு தெரியட்டும், அது கூட தனி விமர்சனம். எப்படி நானூற்றி பத்து கோடி நீங்கள் ரிசீவ் பண்ணீங்க? உனக்கு அங்கே எங்கேருந்து பணம் வந்துச்சு கேட்டிங்களா?
கேட்கல. இது உதாரணம் தான், இது இன்னும் எவ்வளோ வரப்போகுது. அது மாதிரி சட்டத்தை பூரா திருத்தினாங்க. ஒரு நிறுவனம் லாபத்தில் இயங்கினால் அந்த லாபத்தில் குறிப்பிட்ட சதவீதம் தான் தேர்தல் நிதி தரலான்னு விதி இருந்ததை மாற்றி, நீ எவ்வளோ வேணாலும் நிதி தரலாம், உன் நிறுவனம் நஷ்டத்திலே போனாலும் நிதி தரலாம். நான் கேட்குறேன், நஷ்டத்திலேயே எங்கனாலும் நிதி தரலாம்னா அவன் எங்கேருந்து கொடுப்பான்? அப்போ நீ உன் கருப்பு பணத்தை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுப்ப, அவன் அவன் அக்கௌண்ட்டில் போடுவான், வருமானம் வந்துச்சுன்னு காட்டுவான், இல்லை கம்பெனி காசுன்னு காட்டி உங்களுக்கு அனுப்புவான். எங்கே ஒளிஞ்சிச்சு கருப்பு பணம்? கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்கான சட்டப்பூர்வமான நடவடிக்கை தான் இந்த தேர்தல் பத்திரம். இந்த விஷயத்தில் அமித்ஷா சொல்வது நூறு சதவீதம் பொய். கருப்பு பணத்தை ஒழிக்க தான் தேர்தல் பத்திரங்கள் வந்துச்சுன்னு சொன்னது மக்களை முட்டாளாக்குகிற வேலை.
ஆனால் தேர்தல் பத்திரங்கள் மூ மூலமாக பாஜகவுக்கு ஒரு சர்க்கிள் ஏற்பட்டிருக்கிற மாதிரி நமக்கு பார்க்குறோம். ஆனால் இது வந்து இந்த தேர்தலை சந்திக்க பாதிக்குமா அவங்களுக்கு, இல்லை இந்தியா கூட்டணிக்கு வ வலு சேர்க்குமா?
இல்லை, அது எதிர்கட்சிகள் இதை எடுத்துட்டு போற வேகத்தை பொறுத்து இருக்கு. படிச்சவங்க முதல்ல நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்னு நான் தொடர்ந்து சொல்லுவேன். ஒரு பத்திரிகையாளராக என்னுடைய அடிப்படை ஆசைகள்ல அது ஒண்ணு. நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு முதல்ல பார்க்கணும். நம்மை ஆள்றவங்க யாரு, அவங்க பண்ண நல்லது என்ன, கெட்டது என்ன, நம்ம மீது தாக்கத்தை ஏற்படுத்துற திட்டங்கள் என்ன வந்திருக்கு, எதை சொல்லி நம்மளை ஏமாத்தினா, ஏதேதோ கனவுகளை நம்ம மேல விதைச்சாங்களே அதெல்லாம் நினைவாச்சா, குறைஞ்சபட்சம் நம்மளை சுத்தி பார்க்கணும். அப்படியெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா BJP பயப்படும். மற்றபடி குறைஞ்சது ஐம்பது சதவீத மக்களுக்கு எலெக்ஷன் பா இந்த பாண்டுனா என்னன்னே தெரியாது, எலக்டோரல் பாண்டுனா என்னன்னு கூட தெரியாது. அது மாற்றணுமா, என்ன பண்ணணும்? மம்தா பானர்ஜி இப்போ சொல்கிறாங்களே, எங்கள் ஆஃபீஸ் கட்சி ஆஃபீஸ் வாசலில் ஒரு போஸ்ட் பாக்ஸ் இருக்குது, அதில் போட்டு போயிட்டாங்கன்னு. இதெல்லாம் முட்டாள் தான் நம்புவான். அந்த பாமர ஜனங்களுக்கு இதை பற்றி கவலை இல்லை. ஆனால் படித்தவன் இதெல்லாம் கவனிக்கணும். அப்போ தப்பு மம்தா பானர்ஜி மேல இல்லை, நிதிஷ்குமார் இதே பதில சொல்லியிருக்கிறார், அவர் மேல இல்லை. அப்படி சொல்லியாவது கருப்பு பணத்தை வெள்ளையாக்க உதவுற அளவுக்கு சட்டத்தை திருத்திய பிரதமர் மோடி தான் காரணம், BJP தான் காரணம். அதனால சொன்ன இது பகல் கொள்ளை, திட்டமிட்ட சட்டப்பூர்வமான கொள்ளை. இது ஒரு சரியான நேரத்தில் உச்சநீதிமன்றம் உள்ள புகுந்து ஆட்டையை கலக்கல நல்ல காரியத்தை பண்ணாங்கன்னு சொல்லுவேன் நான். அவங்க மட்டும் இதில் தீவிரம் காட்டலைன்னா இந்த கொள்ளை தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இல்லை எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும். திமுகவும் தான் பணம் வாங்கியிருக்கிறாங்க, அது விமர்சனத்துக்கு உள்ளாகும் தான், கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். ஆனால் அவங்க சொல்ற நியாயமான ஒரு கேள்வி என்ன, நாங்கள் ஏதாவது விசாரணை அமைப்புகளை ஏவி அந்த பணத்தை வாங்கணுமான்னு கேட்குறாங்க. உங்களுக்கு ஏன் ஐநூறு கோடி கொடுத்தான்னு கேள்வி வந்தால் திமுக வந்தால் அதுக்கு பதில் சொல்லணும். அதை கரெக்டாக எடுத்துட்டு போகிற வேலைங்க எடப்பாடிக்கு எப்படி இருக்கோ அது போல தான் BJP எப்படியெல்லாம் இந்த பணத்தை வாங்கினாங்க, ரைடு நடக்குது, அடுத்த நாலாவது நாள் பணம் வாங்கி கொடுத்துருக்கான் BJPக்கு அப்படின்னு இந்தியா கூட்டணி சேர்ந்த கட்சி தலைவர் மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு எடுத்துட்டு போறாங்கிறத பொறுத்து தான் தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதான்னு பார்க்கணும்.
அவங்க வந்து நேரடியாகவே சொல்கிறாங்க, மார்டின் எங்களுக்கு மட்டும் கொடுக்கல, உங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க, அப்போ நீங்களும் தான் எங்களோட சேர்ந்து வாங்கியிருக்கீங்க, நீங்கள் தான்.
இல்லை அதான் சொல்றேன், கடைசியில பார்த்தா மக்கள் தான் முட்டாளாவான். அப்போ கொள்ளையடிக்கிற பணத்தை பூரா நீங்கள் இப்படி வெள்ளையாக்கிக்கிட்டு கட்சிக்கு அக்கௌண்ட்ல போட்டுக்குவீங்க.
கடைசியில் நீங்களும் நானும் ஐம்பதாயிரத்தை போடுறதுக்கு லைனில் நிற்கணும். இப்போ எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து பறக்கும் படை, அதிரடி படைன்னு ரோட்டில் ஒரு நீளமான ரோட்டில் நாலு இடத்துல நிற்கிறான் போலீஸ்காரன். ஐம்பதாயிரத்தை உங்களால் எடுத்துகிட்டு போக முடியல, படாத பாடு படுத்துறான். கோடி கணக்கில் பணம் போய்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது மக்களுக்கு கொடுக்கறதுக்கு தேர்தலை காரணமாக வச்சு. அரசு இயந்திரம் இப்படி தான் இருக்குது. விழிக்க வேண்டிய மக்கள் தான் விழிச்சுக்கணும்.
ஆனால் ஊடகங்கள் வந்து கிட்டத்தட்ட நானூறு சீட்டு வந்துருவாங்க, இரநூத்தி எழுபத்தி மூணுங்கிறதெல்லாம் தாண்டி எவ்வளோ தூரம் வந்துருவாங்க.
இல்லை, கருத்து கணிப்புகளில் எனக்கு பொதுவாக உடன்பாடு கிடையாது. யாருமே உண்மையாக எடுக்கிறதும் இல்லை, மக்களும் உண்மையை சொல்கிறதும் இல்லை. நீங்கள் என்கிட்ட கருத்து கேட்டு வர்றீங்கன்னா, நான் ஒரு மக்களில் ஒருத்தனா இருக்கிறேன்னா உங்களுக்கு ஏன் சார் நான் சொல்லணும்? உங்களை அனுப்புனது யாரு? நீ எதுக்கு வந்திருக்க? நிஜமாவே உன் உள்நோக்கம் என்ன, நிஜமான நோக்கம் தானான்னு எனக்கு தெரியாத போது நான் நேர்மையாக பதிலளிப்பேன். நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க? ஸோ நான் பொய் தான் சொல்லுவேன், இல்லை நழுவி போவேன். நீங்கள் அதுக்காக கவலைப்படுறதில்ல. சரி, லக்ஷ்மணன் இதை சொன்னான்னு நீங்களாம் ஒன்று எழுதி ஏசி ரூமில் உட்காந்து சயின்டிஃபிக் ஃபார்முலாவில் ஒரு ரிசல்ட்டை கொண்டாந்து காட்டுறீங்க. சுத்த ஹம்பக். கருத்து கணிப்பு நான் எல்லாரையும் இது சொல்லலை. அதில் ஏன் நடைமுறை சாத்தியம்னா, பல நேரங்களில் தப்பாக வந்த பிறகும் கூட தேர்தல் முடிஞ்ச பிறகு நாங்கள் தப்பாக சொல்லிட்டோம் வருத்தம் தெரிவிக்கிறவங்க கூட எந்த ஊடகமும் சொன்னதில்லை. கருத்து கணிப்பு எடுத்த நிறுவனங்களும் ஒரு அறிக்கை விடுறதில்லை. மக்களை தான் முட்டலாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு யூகம் வரலாம், பலமான கட்சியாக இருக்குது, பலமான கூட்டணியாக இருக்கிறாங்க, ஆளுங்கட்சியாக இருக்குது BJP, எதை பற்றியும் கவலைப்படாமல் அடித்து துவம்சம் பண்ணுறாங்க, எதிரிகளை பூரா வீழ்த்துறாங்க, அப்போ ஒருவேளை வந்துடுவாங்களோ அப்படின்னு யூகம் பண்ணலாமே தவிர நானூறு இடம் நானூற்றி பத்து இடம் இவங்க தான்றது கருத்து திணிப்பாக தான் நான் பார்க்குறேன். BJP ஆட்சிக்கு வராதுன்னு நம்ம சொல்லலை, அதை கருத்து கணிப்புங்கிற பேரில் திணிக்க வேண்டாம்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆனால் இது வந்து உளவியல் ரீதியாக மக்களை வந்து திசை திருப்புற
அதனால தான் திணிப்புங்கிற இப்படி சொல்லி அவங்கள மைண்ட் செட் பண்ணுறது. அப்போ ஜெயிக்க போகிற கட்சிக்கு போடலான்னு முப்பது பெர்சன்ட் பேர் போட்டுக்கிட்டே இருப்பான் காலங்காலமாக. அவனுக்கு கொள்கை கோட்பாடு எதை பற்றியும் கவலை கிடையாது, நல்லவன் கெட்டவனை பற்றியும் கவலைப்பட மாட்டான். போகும்போது தோணிக்கலாம், அப்போ பார்த்தீங்கன்னா ஆமாம் எல்லாம் இவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க, சரி எதுக்கு நம்ம ஓட்டை வேஸ்ட் பண்ணணும், ஜெயிக்கிறவனுக்கே போடலான்னு அந்த மாதிரி மனநிலையில் இருக்கிறவங்களுடைய மனசுல தாக்கத்தை ஏற்படுவதற்கான குறுக்கு புத்தி தான் இந்த கருத்து திணிப்புங்கிறது.
இந்த வாக்கு எண்ணிக்கை நடந்துகிட்டு இருக்கும்போதே வாழ்த்து சொல்றது மாதிரி,
கிட்டத்தட்ட அது மாதிரி தான்.
அது அவங்களுக்கு ஏற்கனவே முடிவு தெரிஞ்ச மாதிரி அது மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்துகிறார்களா?
அது வந்து அந்த அதிகாரிகள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது. வாக்கு எண்ணிக்கை நடந்துட்டு இருக்கும்போது வாழ்த்து சொல்றாங்கன்னா அப்போ ஆட்சிக்கு வரப்போது நம்ம எதுக்கு ஆளுங்கட்சியை பாய்ச்சிக்கணும், சரி வர்ற அவன் ஜெயிச்சா நறுவிடான்னு சொல்லுவான் இல்லையா, அந்த தாக்கத்தை அதிகாரிகள் மத்தியில் ஏற்றுற ஏற்படுத்துகிற மாதிரி தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முன்பாகவே மக்கள் மனசுல சில சலனங்களை தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான முயற்சி தான் இது போன்ற கருத்து கணிப்புகள். இதுல ஒன்று ரெண்டு விதிவிலக்கா இருக்கலாம், நான் யாரையும் பின் பண்ணி சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஆனால் தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழகத்துக்கு இது இப்போ ஆறாவது முறை அவர் மேலே வந்திருக்காரு. அப்போது இது ஏற்கனவே அவங்க தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு சொல்லிட்டாங்களா?
இதுல என்ன சார் பெரிய ரகசியம் இருக்கு? ஆளுங்கட்சிக்கு தெரியதான் செய்யும், ஷெட்யூல் அவங்க கேட்டு தான் போட்டிருப்பாங்க. இதுல ஒன்றும் பெரிய ரகசியம் இல்லை, சட்ட விரோதமாகவும் நான் பார்க்கல. ஆளுங்கட்சிக்கு இருக்கிற அடிப்படை சலுகைகள்ல இது ஒண்ணுன்னு எடுத்துட்டு போயிடலாம். ஆனால் இதை தாண்டி தேர்தல் ஆணையத்தை தங்களுடைய கைப்பாவையா மாத்திக்கிட்டு குற்றச்சாட்டு வரும்போதெல்லாம் எதிர்கட்சிக்காரனை பூரா பழி வாங்குறது, எங்களை ஒன்றும் டச் பண்ணாத, அவன் பண்ற தப்ப நானும் செய்வேன், ஆனால் என்னை கண்டுக்காத அப்படிங்கிற அளவுக்கு ஆணையத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தாமல் இதோடு நிறுத்திக்கிட்டா போதும் தான் எனக்கு தோணுது.
தேர்தல் ஆணையர் ஒருத்தர் வந்து ராஜினாமா பண்றாரு, ஒருத்தர் வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, ரெண்டு பேரும் உடனடியாக வந்து அந்த விதிகளை மாற்றிய வந்து உள்ள கொண்டு வராங்க.
இல்லை, அவர் எதுக்காக ரிசைன் பண்ணான்னு அவரே சொல்லாத வரைக்கும் நமக்கு அதை பற்றி யூகமாக எதுவும் விவாதிக்க முடியாது.
உச்சநீதிமன்றம் இந்த புதிய ஆணையர்கள் நியமனத்துக்கு தடை விதிக்கலை. ஸோ அதை போய் விமர்சிக்கிறதும் தப்பு தான். சட்டப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, இருக்கிற விதிகள் படி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி ஏதோ ஒரு வகையில் நியமிக்கப்பட்டவங்க குறைஞ்சபட்ச நடுநிலையோடு நடந்துக்கணும்னு தான் பொதுஜனம் எதிர்பார்ப்பாங்க.
இல்லை, விதியில வந்து முத பிரதமர், எதிர்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதினு இருக்கிறது.
அப்படி இருந்த சட்டத்தை திருத்தி புதிய சட்டம் கொண்டு வந்த பிறகு இந்த நியமனம் நடந்திருக்கு. அந்த சட்டம் தான் இப்போ அமல்ல இருக்கு. அது சட்ட விரோதமா மக்கள் விரோதமா அதெல்லாம் வேற. நடைமுறையில் இருக்கிற சட்டம் அந்த புதிய சட்டம் தான். அந்த சட்டத்தின்படி ஆணையர் நியமிக்கப்பட்டாங்க. நிஜமாவே அது ஜனநாயக விரோதம் தான். அப்படி நியமிக்கப்பட்ட நியமனத்துக்கு உச்சநீதிமன்றம் தடை விதிக்காத போது அதை அதுக்கு மேலே விமர்சிக்கிறதுல அர்த்தம் இல்லைன்ற நான்.
இப்போ பாமக கூட்டணி வந்து கிட்டத்தட்ட பாமக, தேமுதிக, பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு மறுபடியும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கட்டமைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான சூழலை ஏற்படுத்துறாங்க. அதிமுக தனிமையாக தனியாக நிற்கும் போது எத்தனை சீட்டு வரும்னு நினைக்கிறீங்க இந்த மாதிரி சூழல்ல?
இல்லை, இப்போவே சீட்டு கணக்கு போட முடியாது. ஆனால் இவர்கள் இந்த தொகுதியில் நிச்சயமாக ஜெயிப்பாங்கன்னு சொல்றதுக்கான நேரம் இன்னும் வரல. அந்தந்த தொகுதியில் வேட்பாளர்களை அறிவிக்கணும். கூட்டணி பலத்தை வச்சு பார்த்தா பிஜேபியும் ஒரு இடமும் ஜெயிக்காது, அதிமுக ஒரு இடம் ஜெயிக்காதுன்னு போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் வேட்பாளர்கள் எல்லா கட்சியிலையும் அறிவித்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில் யார் யார் நிற்கிறாங்க, தனிப்பட்ட பிரபலம் நின்னா இந்த கூட்டணியை சேராத ஒரு சுயேட்சை கூட நின்று ஜெயிக்கக்கூடாதுன்னு என்ன இருக்குது? ஜனநாயகத்தில் எல்லாமே சாத்தியம் தானே.
சாத்தியம்தான்.
அப்போ தினகரன் நிற்கிறார், annamalai நிற்கிறார் அப்படின்னு சரத்குமார் நிற்கலாம், ராதிகா நிற்கலாம். அந்த தொகுதியில் எதிரணியில் நிற்கிறவங்க ஒரு பலவீனமான வேட்பாளராக இருந்தால் ஆளும் கட்சியான திமுக வேட்பாளராகவே இருந்தால் கூட வேட்பாளர் சொத்தையாக போட்டிங்கன்னா இவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அந்த வகையில் சில பல தொகுதிகள் இந்த எதிரணியினர் ஜெயித்தா ஆச்சரியப்பட மாட்டேன், அதுக்கு வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்கிற அளவுக்கு திமுக ஒன்றும் அப்பழுக்கற்ற கட்சியும் அல்ல, அப்பழுக்கற்ற ஆட்சியும் நடத்தலை. ஜனநாயகத்துக்கு அதுதான் நல்லது. எதிர்கட்சியை சேர்ந்த சில பேர் வந்தால் தான் ஒரு நம்பிக்கை வரும். எதிரணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உற்சாகத்தோட களப்பணியாற்ற முடியும். ஒரு உறக்க குரல் எழுப்புறதுக்கு ஒரு வலுவான ஆயுதம் கையில் இருந்த மாதிரி இருக்கும். அந்த வகையில் குறைஞ்சது ஐந்து இடங்களிலாவது நாற்பதுக்கு நாற்பதுங்கிறது ஜனநாயக விரோதம் தான். நூற்றுக்கு நூறுங்கிறது ஜனநாயக விரோதம். அது எல்லா கட்சிக்கும் பொருந்தும், நல்லது இல்லை. அது எதிர்கட்சியும் கொஞ்சம் பலமாக இருக்கணும்னா சில பல வெற்றிகளை அவங்க அடையணும். அடைஞ்சால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் இப்போ annamalai அவர்கள் வந்து இப்போ பாமக ராமதாஸ் ஐயாவோட கூட்டணி போடும்போது சொல்றார், இப்போ போட்ட பிறகு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு தான் நாங்கள் வந்து இந்த கூட்டணி அமைக்கிறோம்னு சொல்றாரு. அப்போ வந்து முதலமைச்சர் வேட்பாளராக அன்புமணியா இல்லை இவர் annamalai யா, யார் ஏற்றுக்கொள்வாங்க இதை?
இல்லை, அது ரொம்ப ரொம்ப டூ ஏர்லி. ஏங்க ஒரு நாளையில் காட்சியே மாறி போச்சு. இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இருக்குது. அப்போ பார்த்துக்கலாம். இதே அணி அப்போது நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தனி பாதைகள் இருக்குது, லட்சியங்கள் இருக்குது. இதே தினகரன் annamalai முதலமைச்சர்னு போய் ஏற்றுக்குவாரா? அவர் ஆவாரா இல்லையாங்கிறது வேற. ஜஸ்ட் லைக் that போய் அப்படி நிற்பாங்களா? annamalai தான் முதலமைச்சர், ஓபிஎஸ் போய் ஏற்றுக்கிட்டு போய் அந்த அணியில் நிற்பாரா? இது நாடாளுமன்ற தேர்தல். இப்போ இருக்கிற காட்சிகள் அப்படியே சட்டமன்ற தேர்தல் எதிரொலிக்கும் நம்ம எடுத்துக்க முடியாது. அதுக்கு சாத்தியமும் இல்லை.
இப்போ சேலத்தில் வந்து இப்போ கிட்டத்தட்ட சௌமியா அன்புமணி ராமதாஸ் வந்து நிற்க நிறுத்தி நிறுத்தப்படலாம் அப்படின்னு ஒரு பேச்சும் வருது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு கட்சியுமே வந்து ஒரு இன்னைக்கு தேமுதிகவெல்லாம் பிரேமலதா, சுதீஷ், அப்போ வந்து எல்லா இடத்துலையும் குடும்ப கட்சியும் சொல்றது மாதிரியே ஆங்காங்கே நிறைய மாற்றங்கள் எழுந்து கொண்டே இருக்கிறது. சரிதானா?
இது மாற்றம் இல்லையா? வழக்கமாக தொடர்ந்துகிட்டு இருக்குன்னு வேணா சொல்லுங்க. மக்கள் அதுக்கு பழகிட்டாங்கல்ல. அப்படி வருகிற வாரிசுகள் மக்களுக்கு துரோகம் செய்யாமல், அவங்க சார்ந்திருக்கிற கட்சி தொண்டர்களுக்கு துரோகம் செய்யாமல், ஆட்டம் போடாமல் இருந்தாங்கன்னா போதுன்ற மனநிலைக்கு மக்கள் எப்போ வந்துட்டாங்க. வாரிசாக இருக்கிறது குற்றம் கிடையாது. மற்றவங்களுடைய வாய்ப்பை தட்டி பறிச்சுட்டு இப்போ இது இப்போ இருக்கிற இதில் மதிமுகவில் தான் அந்த குற்ற அந்த அந்த குரல் கொஞ்சம் ஓங்கி ஒலிக்கும். ஓங்கி குரல் கொடுக்குற அளவுக்கு ஒரு கோஷமாக கிளம்பி கூக்குரல் எழுதுகிற அளவுக்கு அங்கே பலம் இல்லை. அப்பாவும் ஒரு எம்பியாக இருக்கிறார், பையனும் இன்னும் ஒரே கிடைச்ச இன்னொரு தொகுதியில் அவர் எம்பியாக இருக்கணுமான்னு ஒரு சலசலப்பு அங்கே வரலாம். ஆனால் வேற வழி இல்லைன்னு வைகோ நினைக்கலாம். அவருக்கு வயசு இப்போது அந்த ராஜ்யசபா அவருக்கு முடிகிற போது திரும்பவும் இது எனக்கே வேணும்னு அவர் கேட்க ஆரம்பிச்சாருன்னா சலசலப்பு வரலாம், அது நியாயம் இல்லைன்னு ஒரு விமர்சனம் வரும். இப்போ துரை தயா வைகோவை உள்ளே கொண்டுட்டு வரார். முதல் தருதல் இப்போ தான் அந்த வாய்ப்பு வருது, ஒரு தொகுதியும் கிடைக்குது. கணேசமூர்த்தி நான் போட்டியிடலை, நான் எனக்கு போதும்னு சொன்ன பிறகு இப்போ நான் எனக்கு போட்டியிட விருப்பம் இருக்குது, நான் ஈரோட்டில் நிற்கிறேன்னு கணேசமூர்த்தி கேட்டு அதை மறுத்திருந்து துரை வைகோக்கு அதை கொடுத்திருந்தா இப்போவே அதை வேற மாதிரி விமர்சனம் வந்திருக்கும். அப்படி சூழல் இல்லை. அதனால கொஞ்சம் இலகுவாக உள்ளே வந்துட்டார் துரை. இது எப்போ விமர்சனம்? நான் சொன்ன மாதிரி வைகோவும் திரும்ப இன்னொரு டைம் நான் நிற்கிறேன்னு சொன்னாதான் விமர்சனமாக அதை பார்க்கணும். மற்றபடி அப்படி ஜெயிக்கிற தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி வெற்றி பெறுகிற துரை வைகோ நல்ல விதமாக ஒரு கட்டுப்பாட்டோட, ஒரு பண்பாடோட, சுய ஒழுக்கத்தோட மக்கள் பணியில் சொல்கிறேன் நான் நடந்துக்கிட்டாருன்னா நிச்சயமாக அவரும் அடுத்த கட்ட உயரங்களுக்கு போகலாம். வைகோவனுடைய பையனாக பிறக்கிறது ஒன்றும் தகுதி குறைவு இல்லை. அவர் பையனாக இருக்கிறனாலேயே அவருக்கு போட்டியிடுற வாய்ப்பை மறுக்கிறதும் ஜனநாயக விரோதம் தானே. அந்த பார்வையில் பார்த்தா தப்பு இல்லைன்றது என்னுடைய கருத்து.
ஆனால் திமுகவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பேருடைய அமைச்சர்களுடைய ப ப- பையங்க தான் வந்து எம்பியாக தொடர்கிறார்கள். இப்போ அதில் அந்த சூழலும் அப்படியே வைகோவுக்கும் அதே நிகழ்ந்திருக்கு.
எல்லா கட்சியும் விதிவிலக்கு இல்லாமல் போயிடுச்சே. ராமதாஸ் அதானே பண்றார். தேர்தல் அரசியல்லையே பங்கேற்காத திராவிடர் காலத்திலையும் அந்த வாரிசு குரல் கேட்டுக்கிட்டு தானே இருக்கு. அப்படி வாரிசாக வந்த பிறகு வீரமணியினுடைய மகன் அந்த பதவிக்கு வந்த பிறகு, அடையாளத்துக்கு வந்த பிறகு எல்லாரையும் சகட்டு மேனிக்கு ஒழிச்சு கட்டுறார், அந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளுக்கு மாறா நடந்துக்கிறார். அப்படி விமர்சனம் வருகிற அளவுக்கு வீரமணியுடைய மகன் நடந்துக்கிட்டாதான் அது விமர்சனத்துக்குள்ளாகுமே தவிர, வீரமணியுடைய மகனா இருக்கிறனாலேயே தீக்கால இடம்பெறதுக்கு அவருக்கு எப்படி தகுதி தடையா இருக்க முடியுமா? அது தப்பு இல்லை சார். மற்றவங்களுக்கு பூரா ஒழிச்சு கட்டுறாருன்னு நிலைமைக்கு வந்தால் நம்ம அதை விமர்சிக்கலாம். தேர்தல் அரசியல்ல இல்லாத அங்கேயே வாரிசு விவகாரம் வந்த பிறகு கடும் போட்டி நிறைந்த தேர்தல் அரசியலில் கலந்துக்கிற இந்த கட்சிகளில் வாரிசுகள் வர்றது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை எனக்கு.
இப்போ வந்து பாமக கூட்டணி, பாமக பாஜக கூட்டணி வந்து ஒரு இரண்டாம் இடத்துக்கு வந்துடும், அதிமுக மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரியான சூழலையும் காமி பார்க்குறோம். போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் கிட்டத்தட்ட அவங்க ஒன்றா இருந்ததுனாலேயே வந்து கொஞ்சம் சில இடங்களில் இப்போ தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற ஏரியாவில் வந்து பாமகவுடைய சப்போர்ட்னால தான் அவங்க வெற்றி பெற முடிஞ்சது. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்க இல்லாத போது எடப்பாடியோடைய இமேஜ் குறைஞ்சு போயிடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழு எழுதுதா.
இல்லை, இந்த கூட்டணியை சரிவர கட்டமைக்காததுலேயே அவருடைய இமேஜ் கொஞ்சம் சரிஞ்சிடுச்சுன்னு தான் நான் பார்க்குறேன். அவருடைய ஆளுமை பண்பின் மீதும் தலைமை பண்பின் மீதும் சில கேள்விகள், சந்தேகங்கள் வர ஆரம்பிச்சிடுச்சு. எடப்பாடி இவ்வளோதானா, அப்போ உங்களை நம்பி யாருமே வரலையா அப்படின்னு மற்றவங்களை விடுங்க, அதிமுக தொண்டர்களே நிர்வாகிகளே கொஞ்சம் சோர்ந்து போயிட்டாங்க நேரத்துல இருந்து.
அதுக்காக அதிமுக இனிமேல் அவ்வளோதான், அதோ கதிதான் அப்படிலாம் நான் சொல்ல முடியும். இன்னைக்கும் அது ஒரு பெரிய இயக்கம்தான். மூணாம் இடம் போயிடுவாங்கன்னு இப்போவே நம்ம முடிவு பண்ணக்கூடாது. எடப்பாடி இன்னும் கூட சில ஸ்ட்ராட்டஜிகளை வச்சிருக்கலாம். நீங்கள் யாரை வேணாலும் போடுங்க, எங்கே வேணாலும் போங்க, என்கிட்ட பணம் இருக்குது, பலமிக்க வேட்பாளர்கள் இருக்கிறாங்க, நான் அடிச்சு காட்டுறேன்னு அவரும் களமாட தானே போறார். தேர்தல் முடிவுகள் வரட்டும், நம்ம அப்புறம் அதை விமர்சிப்போம்.
ஏன்னா எட்டு தோல்வி எடப்பாடின்னு சொல்லி இவங்க எதிர் விமர்சித்த ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு வந்து எனக்கும் வந்து ஃபார்ம் ஏல வந்து சைன் பண்ணுறதுக்கு ஆதாரம் வேணும், எனக்கு அதுக்கான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுங்கன்னு தேர்தல் ஆணையத்தை கேட்குற மாதிரியான சூழல் வந்திருக்காரு. அப்போ ரெட்டைலை வந்து முடக்கப்படுமா ஒரு வேளை, இல்லை பொது சின்னத்தில் நிற்க நிற்கிற மாதிரியான?
முடக்கப்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. விமர்சனங்களை பற்றி கவலைப்படாமல் சட்டத்திட்டங்களெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்து BJP சில உதவிகளை செய்யாத வரை திரைமறைவில் இரட்டை இலை முடக்கப்படுவதற்கான வாய்ப்பு குறைவு.
ஆனால் இதை இந்த மாதிரியான சூழலை வச்சு BJP வந்து செகண்ட் ஸ்டேஜுக்கு வந்து நாங்கள் வந்து அடுத்த கட திமுகவுக்கு ஆப்போனட் கா கட்சியாக நாங்கள் தான் இருக்கோங்கிற
அது அப்படி அவங்க ஓட்டை வாங்கி காட்டட்டும், சில வெற்றிகளை வாங்கி காட்டட்டும், தாராளமாக நம்ம அப்போ பாராட்டலாம், விமர்சிக்கலாம். இப்போவே அவங்க தான் ரெண்டாம் இடங்கிறது ஒரு கட்டமைக்கிற அவங்களுடைய விருப்பமாக இருக்கலாம், அவங்களுடைய இலக்கா அது இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அவங்க இப்போவே ரெண்டாம் இடம் வந்துட்டாங்கிற மாதிரி பேசுறது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல, அது உண்மைக்கு மாறானதும் கூட.
இல்லை சில ஊடகங்களை அவங்க க க கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் அப்படி பேசுகிறாங்க. தமிழ் இந்தியா முழுக்கவே வந்து இன்னைக்கு இந்தியா கூட்டணி வந்து நூறு இடங்கள் தான் வரும் இப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பொய் பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்களா?
அதுதான் கருத்து திணிப்புங்கிறது, அதுதான் கருத்து திணிப்பு. அதனால தான் அது மாதிரியான விஷயங்கள்ல எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னேன். மக்கள் தான் உஷாரா இருக்கணும்.
நிகழ்ச்சியில பங்கேற்று உங்களுடைய தெளிவான விளக்கத்தை எடுத்துரைத்தமைக்கு Golden Sands நிறுவனம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
நன்றி.
மற்றொரு நிகழ்ச்சி மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.